ஹவுஸ் அரெஸ்டிங், அப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட். ஆனா எதிரணியில இருக்கக்கூடிய ஒருத்தர் சொன்னாரு பாருங்க, பயங்கரமான ஒரு பிக் பேங் மாதிரியான ஒரு விடி, கலீலியோவை கல்லாலேயே அடிச்சு கொன்னுட்டாங்க. இன்னொருத்தர் வந்து நபிகள் நாயகத்தை எப்படி கல்லால் அடிச்சு கொன்னாங்க? அதாவது விவாதத்துக்கு வரும்போது யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, தவறு ஏற்படும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா விவாதத்துக்கு வரும்போது கொஞ்சம் கேதர் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு வரணும். இப்படிப்பட்ட இல்லாத கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சு வாதாடி நம்முடைய நேரத்தை வீணடிக்கிறது அர்த்தமே இல்லை. கலீலியோ சொன்னது, கலீலியோ பூமி உருண்டேன்னு சொன்னதுக்காக என்ன இல்லை, துன்புறுத்தப்படலை. இன்குசிஷன் ரிசர்ச், இந்த கிறிஸ்தவ சபை வந்து சர்ச் வந்து அதுக்குன்னு தண்டிக்கும் சபையை வச்சிருக்காங்க. அங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்திட்டு நீ சொன்னது தப்பு, பூமி சுத்தல, சூரியன் தான் பூமியை சுத்திட்டு வருதுன்னு சொல்ல சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவரை சொல்ல வச்சு அவர் வெளியே வரும்போது வெளியே வந்து சொன்னாரு, இல்ல இல்ல பூமி அங்கே தான், சூரியன் அங்கே தான் இருக்குது, பூமி தான் சுத்திட்டு வருது. அறிவியல் புத்தகத்துல எல்லாம் இப்ப வந்து மாணவர்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியும். டாக்டர் சார் எப்படி சொன்னாருன்னு தெரியல, பூமி உருண்டை அப்படின்றதுக்காக தான் வந்து கலீலியோ வந்து துன்புறுத்தினாங்க. அந்த அணியை சேர்ந்த ஒருத்தர் கலீலியோவை கல்லால அடிச்சே கொண்டாருன்னாங்க. அப்புறம் எம்பிரியாலஜி, அதாவது அடுத்தபடியாக அவர் வந்தது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பரிணாம வளர்ச்சிக்கு வந்தார். பரிணாம வளர்ச்சி அப்படின்ற பிலாசபி எப்ப வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது வந்து டார்வினுக்கு முன்னாடியே இருக்கு. என்னமோ டார்வின் தான் என்னமோ ஆராய்ச்சி செஞ்சு பரிணாம வளர்ச்சி கண்டுபிடிச்சதாக நாம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம், புத்தகத்துல கூட எழுதப்படுகிறது. டார்வினுடைய தாத்தாவே ஒரு எவல்யூஷனிஸ்ட், டார்வினுடைய தாத்தாவே ஒரு எவல்யூஷனிஸ்ட். ஆனா இவர் வந்து தன்னுடைய டார்வின் வந்து தன்னுடைய தத்துவத்தை போதிக்கிறதுக்கு முன்னாடி லமார்க் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் இருந்தான். இந்த லமார்க் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் தான் ஒரு புத்தகம் எழுதினாரு முத முத. அதாவது எலாபரேட்டா அந்த இதை பத்தி, அதாவது பரிணாம வளர்ச்சியை பத்தி ஒரு புத்தகம் எழுதினாரு. லமார்க்கனுடைய தியரி என்ன அப்படின்னாக்கா அக்வயர்டு கேரக்டர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதாவது ஒரு உயிரினம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அது தனக்கு பெறப்படுகின்ற பண்புகளை அது தன்னுடைய குட்டிகளுக்கு நேராக செலுத்தி அதில் வந்து பரிணாம வளர்ச்சி ஏற்படுது. அந்த குட்டி வந்து இந்த இன்டென்ஷனை அப்படியே கேரி ஓவர் பண்ணி கேரி ஓவர் பண்ணி கேரி ஓவர் பண்ணி அதுல இருந்து வேற ஒரு இனம் தோன்றுகிறது அப்படின்னு லாமார்க் சொன்னாரு.
Law of use and disuse அப்படின்றதும் அவருடைய தியரி. ஒரு உறுப்பை நாம வந்து பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலானாலும் அதுல பரிணாம வளர்ச்சி ஏற்படும் அப்படின்றது அவருடைய தியரி. இதை வந்து சோதிச்சு பாக்குறதுக்கு என்னமோ எல்லாரும் சேர்ந்து அப்போ அந்த தரப்புல இருக்கக்கூடியவங்க வந்து அண்ணனை வந்து அண்ணன் என்னமோ பெரிய தப்பான விஷயத்தை சொன்ன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவரும் அவன் சொன்னார், அது இந்த விஷயத்தை சோதிச்சு பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்துல வீஸ்மன் அப்படின்ற வேறொரு விஞ்ஞானி செஞ்சதுதான் எலியினுடைய வாழை வெட்டின செயல். எலியினுடைய வாழை வெட்டின செயலை இப்ப நீங்க வந்து பார்க்கலாம், லாமார்க்க வந்து பார்க்கலாம். அவருதான் லாமார்க். போட்டோவில் தெரியுதுல்ல, உலகமே ஒடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர்தான் லாமார்க். அவருடைய தியரி தான் லார்ட் யூஸ் அண்ட் டிஸ்யூஸ் அப்படின்றது. அதாவது ஒரு உறுப்பை பயன்படுத்துவதை கொண்டும் பயன்படுத்தாமல் இருப்பதை கொண்டும் அதில் ஏற்படுகின்ற பரிணாமம். எங்க இந்த லேசர் லேசர் சரி, அப்ப அதுல நீங்க பார்க்கலாம் நாலு ஜிராஃப போட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த லாஸ்ட் எண்ட்ல நாலு ஜிராஃப்.
நீங்க அதில் பார்த்துருக்கீங்க, அதில் பார்த்துருக்கீங்க.
ஆ அந்த இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த
நீங்க திருமணம் வரமாட்டேன் அங்கே பார்த்து.
அப்ப அந்த நாலு ஜிராஃப பாக்குறீங்க. ஜிராஃப்னா ஒட்டகச்சிவிங்கி. மொத அதாவது இடது பக்கத்துல எண்டில் இருக்கக்கூடிய அந்த குட்டியினுடைய கழுத்தை பாருங்க, எவ்வளவு சின்னதுன்னு. முதல்ல அவ்வளவு சின்னதா இருந்துச்சு கழுத்து. அப்ப உணவுப் பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் மேல போயிடுச்சு. அதாவது மரம் செடி கொடி எல்லாம் கொஞ்சம் வந்து மேல வளர்ந்து போனதுனால இந்த இந்த ஜிராஃப், அதாவது இந்த ஒட்டகச்சிவிங்கி அப்படியே தலையை அப்படி நீட்டி நீட்டி அப்படி நீட்டி நீட்டி தலைய பறிச்சு தின்ன ஆரம்பிச்சுக்கிச்சு. அதை வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே பறிச்சு தின்ன ஆரம்பிக்கும் போது தலை அப்படியே நீண்டுக்கிட்டு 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 பெரிய கழுத்து வந்தோடனே அது பெரிய ஒட்டகச்சிவிங்கியாகி மாறி போயிடுச்சு. இப்படின்னு ஆறு சொன்னது வீஸ்மன் லாமார்க் சொன்னது. அந்த தத்துவத்தை வந்து சரி பார்க்கறதுக்காகத்தான் வீஸ்மன் வந்து எலிய பிடிச்சி எலிய வளர்த்தி அதனுடைய வாழை வெட்ட ஆரம்பிச்சார். இருபத்தோரு ஜெனரேஷனுடைய வாழை வெட்டியும் என்ன ஆகல, இருபத்தி ரெண்டாவது ஜெனரேஷனுக்கு வரக்கூடிய குட்டிக்கு வால் இல்லாம வரணுமில்ல. இது நானும் அண்ணனும் கேட்ட கேள்வி இல்ல, வீஸ்மன் கேட்ட கேள்வி. நீங்க பிளேம் பண்றதா இருந்ததுன்னா போய் வீஸ்மனை பிளேம் பண்ணணும், எங்களை பிளேம் பண்ணக்கூடாது. ஆச்சா, இருபத்தி ரெண்டாவது தலைமுறை கூட வரல. அப்ப வீஸ்மன் வந்து சொல்லிட்டாரு, லாமார்க்கு உன்னுடைய தத்துவம் சரியில்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாரு. அப்பதான் சில பேர் வந்து என்ன சொன்னாங்க, இது அக்வயர்டு கேரக்டர்ஸ் அப்படின்னா வாழை வந்து தானா முறிஞ்சு போயிருந்தா தான் அது வந்து இருக்கும், இது வந்து நீங்க வந்து ஆர்டிபிஷியலா வெட்டுறீங்க, வெட்டுறதை வந்து அப்படி ஒத்துக்க முடியாது, அது இயற்கையாவே கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துச்சுன்னா அதுதான் குட்டிக்கு கடத்தும் அப்படின்னு. ஐயா, இயற்கையா மாறி வரணும்னாக்க ஒரு காரணம் இருக்கணும்ல. அந்த காரணம் வர்ற வரைக்கும் ஒரு ஆய்வாளர் வந்து சோதனை செய்யாம உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? அப்ப அந்த காரணத்தை செயற்கையா அவன் செஞ்சு பார்த்தான், நடக்கல. சரி, அதுக்கப்புறம் தான் நம்ம டார்வின் வர்றாரு. டார்வின் வந்துட்டு என்ன சொன்னாருனாக்கா, லாமார்க் சொன்னதுல ஒரு சின்ன ட்ரபிள் இருக்குது. அவர் என்ன சொன்னாருன்னா, பரிணாமவாதத்துல அவர் சொன்னதுல ஒரு ட்ரபிள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அக்வயர்டு கேரக்டர்ஸ் டைரக்டா அப்படியே குட்டிக்கு பாஸ் ஆகுதுன்னு சொன்னாரு. அந்த மாதிரி டைரக்டா பாஸ் ஆகாது, அதுக்கு இடையில ஒரு நேச்சுரல் செலெக்ஷன் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நேச்சுரல் செலெக்ஷன், இயற்கை தேர்வு. அந்த இயற்கை தான் தேர்வு செஞ்சு என்ன கேரக்டர் ஒரு குட்டிக்கு கொடுக்கணும், ஒரு ஸ்பீசிஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னாரு. நாம இங்க கொஞ்ச நேரம் நிறுத்துவோம். அதாவது இயற்கையில ஒரு தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு டார்வின் சொல்றாரு. இயற்கையில தேர்வு நடக்கிறது அப்படின்னாக்கா இயற்கைக்கு என்ன பகுத்தறிவு உண்டா? தேர்வு அப்படின்றது பகுத்தறிவின் பார்ப்பட்ட செயல் தானே. அப்ப தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னாலே அதை யாரு செய்வதாக நீங்கள் கூறுகின்றீர்களோ அந்த நபருக்கு அல்லது அந்த பொருளுக்கு பகுத்தறிவு உண்டுன்னு அதுக்கு அர்த்தம். பகுத்தறிவு இல்லாம தேர்வு செய்ய முடியுமா? ஒரு காலும் தேர்வு செய்ய முடியாது. நீங்க வந்து ஒரு எந்த சீட்டு எடுத்தாலும் எந்த, அதாவது பரிசு சீட்டுல எந்த சீட்டுக்கு பரிசு விழுகும்னு தெரியாது. அந்த பரிசு சீட்டு எடுக்கும் போது கூட ஜன ஜனங்க வந்து எந்த சீரியல்ல எந்த நம்பர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தேர்வு செஞ்சுதான் எடுக்கிறாங்க. ஒரு மாணவன் வந்து பள்ளியில் தேர்கிறான் என்றால், ஒரு மாணவன் வந்து பள்ளியில் தேர்ச்சி எழுதி வெற்றி பெற வேண்டும் என்றால் அவன் தேர்வு எழுதியாக வேண்டும். வெற்றி பெறணும்னா தேர்வு எழுதியாக வேண்டும். இந்த தேர்வு தாள் யார் செய்கிறது, தயாரிக்கிறது? தேர்வு தாள் யார் ப்ரிப்பேர் பண்றது? இந்த மாணவனை போன்றவன் அல்ல, மாணவனை விட அறிவில் சிறந்த ஒரு ஆள் நபர் தான் இந்த தேர்வு தாளை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அது அந்த தேர்வு தாளை அவனுக்கு கொடுத்து இதுல எல்லாம் பாஸ் ஆகுறானா அப்படின்னு சொல்லி போட்டு தேர்ச்சியை நிர்ணயம் பண்றாங்க. அப்ப தேர்வு அப்படின்னு சொன்னாலே வந்து என்ன ஆகி போச்சு, கடவுள் இருக்கு அப்படின்றது அதுல இருந்து அடிப்படையான உண்மையாக பெறப்படுகிறது. ஆனா அந்த தேர்வு செய்கிறது கடவுள் இல்லை, இயற்கை அப்படின்றது எவல்யூஷனிஸ்டினுடைய வாதம். இப்ப நாம கேட்கிறோம், தேர்வு செய்வது இயற்கையாக இருந்தால் இயற்கைன்னு ஒண்ணு இருக்கா? இயற்கைன்னு ஒண்ணு இருக்கா? இருந்தா காட்டு. நீங்க சொல்றீங்களே அல்லான்னு ஒண்ணு இருந்தா காட்டுன்னு சொல்றீங்களே, இயற்கைன்னு ஒண்ணு இருந்தா காட்டுங்க, நாங்களும் ஒத்துக்கிறோம். நாம வந்து இயற்கை இயற்கைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த நாம இயற்கைன்னு பேசும்பொழுது அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த பூமியில வந்து தாவரங்கள் எல்லாம் வளருது, சந்திரன்ல வளரல அப்படின்னு சொல்றோம். ஏன் சந்திரன்ல வளரல பூமியில வளருது அப்படின்னு நாம கேட்டா அதுக்கு பதில் யாரும் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பூமியினுடைய இயற்கை. தாவரம் பூமியில வளருதுன்னா அது பூமியினுடைய இயற்கை. சந்திரன்ல வளரலன்னாக்கா அது சந்திரனுடைய இயற்கை. இங்க என்ன சொல்றோம்? குணத்தை சொல்றோம். குண ஒரு கேரக்டர் சொல்றோம். கேரக்டர் சொல்லணும்னாலே அதுக்கு ஒரு பொருள் இருக்கணும்ல. பூமி இருந்தா தானே பூமியுடைய இயற்கையை பத்தி சொல்ல முடியும். பூமி இருந்தால் தான் பூமியினுடைய இயற்கையை பத்தி சொல்ல முடியும். பூமி இல்லை என்றால் பூமியினுடைய இயற்கையை பற்றி சொல்ல முடியாது. ஆகவே பொருள் இருந்தால் தான் பொருளுடைய இயற்கையை பற்றி சொல்ல முடியும். இப்போ இந்த சின்ன கழுத்து இருக்கக்கூடிய ஜிராவுக்கு பெரிய கழுத்தை செலக்ட் செய்தது யாரு அப்படின்னு கேட்டா இயற்கைன்னு சொன்னா அந்த இயற்கைன்ற பொருள் எங்க இருக்கு? இங்க வந்து அந்த ஜிராஃப் தான் இயற்கை அப்படின்னு சொல்லுவீங்களோ?